அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்குரிய பலன்களை டாரோ கார்ட்ஸ் மூலமாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம கார்டு ஷஃபிள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இப்போ வந்து ஷஃபிள் பண்ணுறதை விட்டுட்டு ராசிகள் இருக்கக்கூடிய பையிலிருந்து ஒரு ராசியை எடுப்போம். எந்த ராசிக்கு பலன்கள் வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா வந்திருக்கிறது வந்து ரிஷப ராசி. இப்போ ரிஷப ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம்.
காதல் காதல் உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கார்டு எடுப்போம். ஷஃபிள் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ ஸ்ப்ரெட்ஸ் போட போகிறோம். ஸ்ப்ரெட்ஸும் போட்டாச்சு. இப்போ வந்து காதலுக்கு ஒரு கார்டு எடுப்போம். காதல் உறவு நிலை எப்படி இருக்கும் ரிஷபத்துக்கு. டூ ஆஃப் ஸ்வா ஸ்வாட்ஸ் வந்திருக்குது. ஸோ இதுக்குரிய பலன்களை அப்புறம் பார்க்கலாம். அடுத்து வந்து உத்தியோகம் மற்றும் தொழில் நிலை ரிஷபத்துக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். உத்தியோகம் மற்றும் தொழில் நிலை ரிஷபத்திற்கு த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்குது. ஸோ அதுக்குரிய பலன்களையும் அப்புறம் பார்க்கலாம். அடுத்து வந்து தனநிலை, Finance, Money அண்ட் Finance எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் ரிஷப ராசிக்கு. டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்குது. ஸோ வாங்க இப்போ பலன்களை பார்க்கலாம். இப்போ வந்து காதல் காதலை பொறுத்த அளவுக்கு காதலர்களுக்கிடையே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி தன்னோட பார்ட்னர் வந்து இரண்டு விதமான மனநிலையோடு இருப்பாங்க. அவங்க உங்களோட காதலை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். அதே நேரத்தில் இல்லை வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நிலையும் இருக்கும். அதாவது புதிதாக காதலை சொல்லக்கூடியவங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே காதல் செஞ்சிட்ருக்கிறவங்களா இருந்தீங்கனாக்கா ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் வந்து வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ எதுவும் வந்து அதிகமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாங்கிறது இந்த கார்டு சொல்லுது. அடுத்து வந்து வேலை மற்றும் தொழில் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு வந்திருக்குது. அதாவது உங்களோட சப்பார்டினேட்ஸ் உங்களுக்கு கீழ் ப படிஞ்சு ந நடப்பாங்க. நீங்கள் சொல்கிற வேலைகளை நேரத்துக்கு முடித்து தந்துடுவாங்க. அதே மாதிரி உங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்தும் நீங்கள் நிறைய பாடங்களை கற்றுக்க முடியும். நிறைய விஷயங்கள் நீங்கள் க கற்றுக்கலாம். புதிதாக தொழிலில் சேரணும்னு இருக்கிறவங்களுக்கு அப்ரண்டிஸ் அந்த மாதிரி சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ அதன் மூலமாக வந்து அப்ரண்டிஸோ இன்டர்ன்ஷிப்போ சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சேர்ந்து நிறைய வேலை நுணுக்கங்களை கற்றுக்குவீங்க. வாங்க இப்போ வந்து தனநிலை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்குது. ஸோ இந்த கார்டு வந்து சுட்டி காட்டக்கூடியது என்னென்னு என்னன்னு பா பார்த்தீங்கன்னாக்க, புதிய தன முதலீடுகள் எதில் எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ண வேணாம். புதிய தொழில் தொ தொடங்குறதுக்கும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி நீங்கள் தனத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாருக்கிட்டேயும் தனத்தை கடனாகவோ கைமாத்தாகவோ கொடுக்க வேண்டாம். ஸோ தனநிலை வந்து அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இப்போ நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சிருக்கும். யார் நம்மளை ப தனத்தில் ஏமாத்துறாங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம அடுத்த ராசியை பார்ப்போம்.